அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
அனு அனு. ஆ சொல்லுக்கா, என்னாச்சு? எனக்கெலாம் ஒன்றும் இல்லை, எந்திரிச்சு உட்காருமா. நான் பாரு இஞ்சிலாம் தட்டி போட்டு டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன். இது குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, தலைவலிலாம் சரியாக போயிடும். எந்திரிம்மா. எதுக்குக்கா டீலாம் போட்ட? நான் தான் வேண்டான்னு சொன்னேன்ல, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சா சரியாக போயிடும்க்கா. எனக்கு டீலாம் எதுவும் வேண்டாம். ஏ கிறுக்கி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எந்திரி. நான் பாரு போட்டு வந்துட்டேன், எந்திரிச்சு உக்காந்து குடி வா, எந்திரி. நீ சொன்னாலும் கேட்க மாட்டியே. சரி இரு, ஆ கொடுக்கா. ஏண்டி ரொம்ப தலைவலிக்குதா? மூஞ்சி பாரு எவ்வளோ வாட்டமாக இருக்குது. குடிச்சிட்டு தூங்கு, அப்படி சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். அந்த அளவுலாம் ஒன்றும் இல்லைக்கா, டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்குறேன், சரியாக போயிடும். அப்படின்னா சரிம்மா. சரி நீ குடிச்சிட்டு தூங்கு, நான் கிளம்புறேன். ஆ சரிக்கா. அக்கா கிட்டையாவது சொல்லிடலாமா? இல்லை இல்லை வேண்டாம், இவகிட்ட சொன்னால் இவ வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்லிடுவா, அப்புறம் மாமாக்கெல்லாம் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிடும். வேண்டாம், முதல்ல நாமளே சமாளித்து பார்க்கலாம், முடியலன்னா வீட்டில் சொல்லிக்கலாம். ஷோ, நிம்மதியாக இருக்கவே முடியலையே, அதே ஞாபகமாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ, அவரு தான் ஃபோன் பண்ணுறாரு. இப்போ எடுத்தா நான் என்ன சொல்கிறது? என் வாய்ஸை வச்சே கண்டுபிடிச்சிருவாரே. என்ன சொல்லி சமாளிக்கிறது? அவர் எதுக்கு இவ்வளோ நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறாருன்னு வர தெரியல. அட்டன் பண்ணலாமா இல்லை வேண்டாமா? இல்லை இல்லை பண்ணிடலாம், பண்ணலன்னா அப்புறம் அதுக்கும் ஏதாவது திட்டுவார். ஹலோ சொல்லுங்கள்.
ஹலோ, என்னடி செல்லக்குட்டி பண்ற? ஆஃபீஸ்ல ரொம்ப ஒர்க் பிஸியோ? ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம் ஆகுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, டீ குடிச்சிட்டு இருந்தேன்னா ஃபோன் பெட்டில் இருந்தது, அதனால தான் எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போகல, பஸ் ஸ்டாப் வரையும் போனேன், ஆனால் ரொம்ப தலைவலியாக இருந்ததா அதனால் ரிட்டன் வந்துட்டேங்க. இன்றைக்கி ஆஃபீஸ் போகல, லீவ் போட்டுட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நீ ரெஸ்ட் எடு. நான் வேணா அப்புறமா உனக்கு கால் பண்றேன். நான் எதுக்காக கால் பண்ணேன்னா, நாளைக்கு அண்ணியோட பர்த்டே இல்லை, ஏதோ சர்ப்ரைஸாக பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. ஆனால் என்னன்னு தெரியலையே, அதனால நான் இன்னைக்கு நைட்டு கிளம்பி ஊருக்கு வரலான் இருக்கேன். அதை தான் உன்கிட்ட சொல்லிடலான்னு இப்போவே கால் பண்ணேன். ஈவினிங் வந்து ஆஃபீஸ் முடிச்சு போயிட்டு உடனே கிளம்பிடுவேனா, பஸ்ஸில் வந்து சிக்னல் அவ்வளோவா கிடைக்காது, பேச முடியாது. அதான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்டா கால் பண்ணேன்.
ஓ அப்படியா, இன்னைக்கு நீங்கள் ஊருக்கு வரீங்களா? ஐ ஜாலிங்க.
நான் அக்காவோட பர்த்டேவே மறந்துட்டேங்க. சர்ப்ரைஸ் பிளான் பண்ணோம், ஆனால் வந்து எதுவுமே கிஃப்ட்லாம் கூட இன்னும் வாங்கலை. பசங்கள்லாம் சாயந்தரம் வந்துடுவாங்க. நான் பசங்களை கூட்டிகிட்டு போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன். நீங்கள் வரீங்கன்னு வீட்டில் சொல்லட்டுமா? இல்லை இல்லை வேண்டாம் சாமி, நான்லாம் சொன்னால் சந்தேகம் வரும். நீங்களே சொல்லிவிடுங்க வீட்டில், சரியா? ஆனால் பர்த்டேக்காக தான் வரேன்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா பர்த்டே பிளான் பண்ணியிருக்கிறது அக்காவுக்கு இன்னும் எதுவும் தெரியாது.
ஏய் அமைதியா இருடி. நான் அதனால மட்டும் வரல, இன்னொரு குட் நியூஸ். எனக்கு அது ரொம்ப ரொம்ப குட் நியூஸ் தெரியுமா? என்னன்னு சொல்லட்டுமா?
அட குட் நியூஸா? சொல்லுங்கள் என்னன்னு. என்கிட்டலாம் சர்ப்ரைஸ் வைக்காதீங்கங்க. என்னாலாம் நீங்கள் வந்து சொல்கிற வரையும்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்க முடியாது. இப்போவே சொல்லிவிடுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் வேணால் நீங்கள் அப்புறமா சொல்லிக்கோங்க.
நான் அங்கே சேலம் பிரான்ச்சுக்கு ஆஃபீஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தேன்ல, அது கேன்சல் பண்ணிட்டாங்கடி.
என்னங்க கேன்சல் பண்ணிட்டாங்களா? கேன்சல் பண்ணிட்டாங்கங்கிறதா உங்களுக்கு குட் நியூஸு? அதை இவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஓ, அப்போ இங்கே வரத்துக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படி தானே? அதனால தானே இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க. நான் தான் நீங்கள் இங்கே வருவீங்கன்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் போல். ச்சே, எனக்கு அப்போ இது பேட் நியூஸ் தான். நீங்கள் அப்போ ஜாலியாக இருங்க.
ஏய் போதும் போதும் நிறுத்துடி. நான் என்ன சொல்ல வந்தேன்னு முழுசா கேளு. நாங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணது கேன்சல் பண்ணிட்டாங்க தான். ஆனால் சேலம்ல வந்து புதுசாக ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இங்கே இருக்க எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் அங்கே போயிட்டு நாங்கள் ட்ரெயின் பண்ணிடணும். அங்கே ட்ரெயின் பண்ணிட்டு கொஞ்ச நாள் அங்கேயே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? அதனால இங்கே இருக்க டிஎல்ஸில் கொஞ்சம் பேரை செலக்டிவாக அந்த ஊருக்கு அனுப்புகிறாங்க. அதில் நான் அப்புறம் சந்தோஷ் ரெண்டு பேருமே சேலம் பிரான்ச்சுக்கு தான் வரப்போகிறோம். பட் ஆனால் இது டெம்பரவரி தான். 6 மந்த்ஸ் மட்டும் அங்கே இருக்க மாதிரி தான் இப்போதைக்கு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஃப்யூச்சரில் வந்து அங்கே இருக்க மாதிரி இருந்தால் அது வந்து நம்ம அப்போ பேசிக்கலாம். அது இன்னும் 6 மந்த்ஸ் இருக்குல்ல, 6 மந்த்ஸ் ட்ரைனிங் பீரியட் முடியணும்ல, அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் வரப்போகிறோண்டி. அதுதான் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸ். அப்புறம் இது ஜாயினிங் டேட் வந்து நெக்ஸ்ட் வீக் இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணேன்னா, இப்போ என்ன நெக்ஸ்ட் வீக் வரதுக்கு இன்னொரு 3 டேஸ் தான் இருக்குது. நாளைக்கு எப்படியும் லீவ் போட்டு தான் வரேன். அதனால இன்னொரு 2 டேஸ் லீவ் போட்டு, இல்லைனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி அங்கேயே ஒர்க் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அங்கேயே ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இன்னைக்கு இங்கே வந்து எல்லாருக்கும் சென்ட் ஆஃப் பார்ட்டி மாதிரி கொடுத்துட்டு கிளம்பிடுவேன்டி.
ஹை, அப்போ ஒரே ஜாலி தான். அப்போ நீங்கள் சந்தோஷம்னா ரெண்டு பேருமே வரீங்களா? பரவாயில்லையே, எனக்கு அப்போ ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. இதை தானே நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும். எடுத்த உடனே அப்படி சொன்னனால தான் நான் வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு ஜாலி தாங்க. இனிமே எனக்கு அப்படியே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
என்ன இவ்வளோ ஹாப்பியா? சரி சரி. ஆனால் என்னன்னா சந்தோஷ் தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரியா இங்கே இருக்கா இல்லையா, பிரியாவும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாதான். நாங்கள் ஆக்சுவலாக வந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் கேட்டனால எங்களுக்கு வந்து உடனே கொடுத்துட்டாங்கடி, அதுதான் விஷயம். சரி, பிரியா வந்து என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் இன்னைக்கு எது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. லேட்டாக தான் அவன் வருவான். அவன் இந்த வீக்கெண்ட் தான் வருவான்னு நினைக்கிறேன். நான் மட்டும்தான் இன்னைக்கே கிளம்பி வரேன்.
ஓ அப்படியா? ஆமாங்க, பின்ன அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யும். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஹாப்பி தான். எனக்கு இப்போ தான் என் மூடே ரிலீவ் ஆன மாதிரி இருக்குது. ம் சரி, ஓகே. இது சொல்ல தான் பண்ணீங்களா? ஏங்க, யாரோ வர மாதிரி இருக்குது, நான் அப்புறம் பேசுகிறேன். பாய் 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 பாய்.
ஏய் இரு இரு, ஒரு நிமிஷம் இருடி. வச்சிட்டாளா இவள? சரி, எனக்கு ஒரே ஹாப்பியாக தான் இருக்கு. நாம போயிட்டு பிரியா கிட்ட பேசுவோமா இல்லை அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்களான்னு தெரியலையே. சரி, லஞ்சுக்கு போய் மீட் பண்ணி பார்ப்போம்.
உஷா, என்னடி பண்ணிட்டு இருக்க?
நான் என்னக்கா, சும்மா தான் டிவி தான் பார்த்துட்டு இருக்கேன். சரி, நீ என்ன கொண்டு வர கையில? வந்து உக்கார் வா.
இந்தாடி, இது வெஜிடபிள் சூப் பண்ணனா, உனக்கு தான் சூப்புனா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் கொண்டு வந்தேன். நீ குடிடி.
ஓ வாவ், சூப்பர்க்கா. நீ பண்ணுற சூப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கே பார்க்கவே. நானும் குடிக்கிறேன். உனக்கு இல்லையா?
எனக்கெல்லாம் இப்போ வேணாடி, நான் அப்புறமா குடிக்கிறேன். கனிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் அப்புறமா குடிச்சிக்கிறோம், நீ குடி.
ம் சரிக்கா. கனி தான் வந்துட்டா இல்லக்கா, அவளுக்கு கொடுக்க வேண்டியதான். அவ என்ன பண்ணுறா உள்ள?
அவள் டெய்லி வந்தால் கொஞ்ச நேரம் தூங்குவாடி. அவள் பாவம் ஸ்கூலில் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வரால, அதனால் நானும் ஒரு ஒரு மணி நேரம் தூங்கட்டும்னு விட்டுடுறது. அதான் தூங்கிட்டு இருக்கா. தூங்கி எந்திரிச்சு வருவா, வந்த உடனே அவளுக்கு கொடுத்துக்கலாம்.
ஓ சரிக்கா. ஆமாம் பின்ன பாவம் கஷ்டப்பட்டு படிக்கிறாள்ல, கொஞ்ச நேரம் அவள் தூங்குறது நல்லதுதான்க்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு, அவள் தூங்கி எந்திரிக்கட்டும். சரி, இந்த கயல் எங்கே போனா? அவ இன்னும் வரவே இல்லை. கனி வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இவ இன்னுமா ஸ்கூல்லேருந்து வரா?
ஏய், கனி வந்து ஸ்கூல் பஸ்ஸில் வரா, அதனால் அவ வந்துடுவா. இவளுக்கு என்ன ஸ்கூல் பஸ்ஸா? போகிறதே கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த ஸ்கூலுக்கு நான் இவளை சைக்கிளில் தான் போக சொல்லிகிட்டு இருந்தேன். சைக்கிளையும் பஞ்சர் ஆகிடுச்சு. எனக்கு பஞ்சர் ஓட்டி கொடுங்கன்னு வந்து நின்னா, என்னால் அதெல்லாம் முடியாதுடி, நீ நடந்தே போயிட்டு வா, அப்போ தான் உனக்கு அறிவு வரும்னு சொல்லி திட்டினேன். அதனால் மேடம் வந்து பக்கத்து வீட்டில் லக்ஷ்மி அக்கா பொண்ணு சரண்யா பொண்ணும் வந்து இவளும் ஒரே கிளாஸு, அதனால் அவள் கூட சைக்கிளில் போவா, இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டே நடந்து வருவாளுங்க. அதனால தான் லேட்டாக வருவா. வரட்டும், இப்போ என்ன, அவள் வந்தா எப்போ வந்தா நமக்கு என்னடி வந்துச்சு?
நீ ரொம்ப தான்க்கா இடம் கொடுக்குற. அவள் லேட்டாக வந்தால் அவளை லேட்டாக ஏன் வரேன்னு சொல்லிட்டு அவளுக்கு நின்று அவளுக்கு ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் கொடுத்தா தானே அவள் அடுத்த முறை கரெக்டாக வருவா. நீ இப்படி விடுறது தான்க்கா நல்லா இல்லை. இவ்வளோ லேட்டாவா வருவாங்க? கவர்மெண்ட் ஸ்கூல் என்ன இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. அது அங்கேருந்து நடந்து வரத்துக்கு மேடம்க்கு அரை மணி நேரம் ஆகுதா? ரொம்ப தான்க்கா பண்ணுறா.
இல்லடி, அவள் அந்த சரண்யா பொண்ணு கூட தான் வருவா. ரெண்டு பேரும் பேசிகிட்டே வராங்களா என்னமோ, அதனால தான் லேட் ஆகும்.
முதல்ல அவங்க வீட்டுக்கு போகிறத நிறுத்துக்கா. அவங்க வீட்டுக்கு அனுப்பவே அனுப்பாத. அவங்க அது இதுன்னு ஏதாச்சும் சொல்லி கொடுத்து தான் இவ அது இதுன்னு நம்மளை கேட்டு உயிர் எடுக்கிறா. எதுவுமே நம்ம பண்ணக்கூடாதுக்கா. அவள் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், எங்கேயும் அவளை அனுப்பவும் கூடாது.
நானும் அப்படி தாண்டி நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு போகிறப்ப அவங்க கூட போயிடுறா. அவ என்னமோ பண்ணிட்டு போறா. நீ சாப்பிடு, நீ சூப்பு குடி.
ஆ சரிக்கா.
வாங்க மகாராணி, வந்துட்டீங்களாட்டிருக்கு. ஏண்டி ஸ்கூல் விட்டு அரை மணி நேரம் ஆச்சு, உனக்கு நடந்து வரத்துக்கு இவ்வளோ நேரமா? சித்தி அது வந்து ரெண்டு பேருமே நடந்து வந்தோம் சித்தி, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஏன் உன் ஃப்ரெண்டு கூட தானே வருவ, அவ கூட சைக்கிள்லே வர வேண்டியது தானே, உன்னை யார் நடந்து வர சொன்னாங்க? இல்லை சித்தி, அவ சைக்கிளும் இன்னைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால காலையிலேயே ரெண்டு பேரும் நடந்து தான் சித்தி போகணும். ஆ பார்த்து தெரிஞ்சுக்கோடி, அவ சைக்கிளும் பஞ்சர் ஆன உடனே அவங்க வீட்டிலலாம் ஒன்றும் ஓட்டி தரல, என்னை மட்டும் சும்மா ஓட்டி கொடு ஓட்டி கொடுன்னு கேட்டுகிட்டே இருக்க. பார்த்தல்ல அவளும் கூட நடந்தானே வந்திருக்கா இன்னைக்கு. அப்படிலாம் இல்லை சித்தி, பெரியப்பா காலையிலே சைக்கிள் பஞ்சர் ஓட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு சாயந்தரம் தான் ரெடி ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அவள் நடந்து வந்தான் என் கூட. போதும் போதும் நிறுத்து, சும்மா எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருப்பியா? போய் உன் வேலையை பாரு போ. ஸ்கூல்லேருந்து வந்தால் இப்படியே நின்று வாயடிச்சிட்டே இருப்பியா என்ன? போ, போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு கிச்சனில் பாரு, பாத்திரம்லாம் அவ்வளோ போட்டு வச்சுருக்கேன், போய் கழுவு போ. சித்தி சாப்பிட ஏதாச்சும் இருக்கா சித்தி? பசிக்குது ரொம்ப, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வேலை பார்க்குறேன் சித்தி. ஆமாம், உனக்கு நான் வடித்து வடித்து கொட்டிகிட்டு இருப்பேனாடி. என்ன சாப்பாடெலாம் ஒன்றும் இல்லை, அங்கே பழைய சாப்பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அது வேணா போய் குடிச்சிட்டு போய் வேலையை பாரு போ. சித்தி என்னடி சித்தி சித்தின்னு செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்க? உனக்காக செஞ்சு வைக்க தான் நான் ஆளா? நான் வந்து என் பிள்ளைக்கு மட்டும்தான் செஞ்சு வச்சுருக்கேன். உனக்கு வேணா போய் அந்த பழைய சாப்பாடை சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாரு போடி. ஆ சரி சித்தி.
அக்கா சூப்பர்க்கா.
இவளெல்லாம் இப்படி தாண்டி வேலை வாங்கணும். நான் என்ன இவளுக்கு வேலைக்காரியா? இவளுக்கு எல்லாத்தையும் நேரத்துக்கு நேரத்துக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு? போய் ஏதாச்சும் செஞ்சு திங்கட்டும். நீ குடிடி, சூப் எப்படி இருக்குன்னு சொல்லு. பார்த்தீங்களாக்கா எவ்வளோ துணி சேர்ந்துருது, ஒரு நாள் துவைக்காம விட்டுட்டா அவ்வளோதான்க்கா. ஆமாம் சாந்தி, என்ன பண்ணுறது, இங்கே தான் நிறைய பேர் இருக்கோம்ல. நல்ல வேளை டெய்லி நம்ம துவைச்சிட்றனால அவ்வளோ துணி சேர்றதில்ல சாந்தி. இல்லைன்னா நினச்சி பாரு. அம்மா. ஆமாக்கா, அது வேணா கரெக்டு தான். ஆனாக்கா இது கூட ரெண்டு பேரும் இப்படி வெளியே உட்காந்து பேசிட்டே மடிக்கிறது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. ஆமாம் சாந்தி, எவ்வளோ நேரம் தான் அங்கே உள்ளேயே உட்காந்துருக்கிறது சொல்லு. இந்த மாதிரி காத்தாட வெளியே உட்காந்தாதான் மனசுக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆமாம் ஆமாக்கா. லட்சுமியே, சாந்தி, என்னடி அம்மா பண்ணுறீங்க? அடடே வாங்க ஆச்சி, வாங்க வந்து உட்காருங்க வாங்க. உங்களை பார்த்து கூட ரொம்ப நாள் ஆச்சு ஆச்சி. வாங்க ஆச்சி, வந்து உட்காருங்க.
ஆமாடி அம்மா, என்ன பண்ணுறது சொல்லு, கொஞ்சம் உடம்புக்கே முடியலன்னு வீட்டாலே இருந்தேனா அதான் எங்கேயும் வர முடியல. இப்போதான் கொஞ்சம் நல்லாச்சு, அதான் கொஞ்சம் உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு அப்படியே வந்தேன்டி அம்மா. எப்பா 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 எப்பா, குறுக்கெலாம் ஒரே வலியாக இருக்குடி. காலை நீட்டி போட்டு உக்காந்தாதான் நல்லா இருக்கு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக தாண்டி அம்மா இருக்கு உட்காரத்துக்கே. அச்சி இல்லைன்னா உங்களுக்கு போய் சேர் கொண்டாட்டுமா? சேரில் உட்காடுறீங்களா? இல்லடி அம்மா, கீழே உட்காந்தாதான் கொஞ்சம் உட்காந்த மாதிரி நல்லா இருக்கு. பரவாயில்ல விடு. என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துக்கிட்டு? இல்லை ஆச்சி, துணியெல்லாம் துவைச்சி போட்டிருந்தோமா, சரி உள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்காச்சி, அதனால தான் வீட்டுக்கு பின்னாடி வந்து உட்காரலாமேன்னு உட்காந்தோம். அப்படியே துணியும் மடிச்சிருவோம் பாருங்க. ஏண்டியம்மா கீழெல்லாம் வச்சா திருப்பியும் மண்ணாகாதடி, இப்படி உட்காந்து துணியை மடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அட இல்லை ஆச்சி, கீழே தான் பச்சை கலரில் பாயை போட்டு விட்ருக்கமே, நல்லா பாருங்க, அதனால் அதில் வச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆச்சி. ஓ அப்படியா, புல்லும் பாயும் ஒரே கலரில் இருக்குடியம்மா, அதனால தான் எனக்கு கண்ணு சரியாக தெரியல. சரி சரி, மடிங்க மடிங்க. உங்கள் அத்தை என்ன பண்ணுறா? அவங்க மாத்திரை போட்டாங்க ஆச்சி, அதனால் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு படுத்தாங்க, இன்னும் எந்திரிக்கல ஆச்சி, இதுக்கு மேலே தான் எந்திரிப்பாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பசங்கள்லாம் எதுவும் ஃபோன் பண்ணாங்களா? பேசுகிறீங்களா? அட நீ வேற ஏன்டி சாந்தி அதை கேட்குற, இவனுங்க என்னன்னா ஃபோனே பண்ண மாட்டேன்றானுங்க. அவங்க பாட்டுக்கு போய் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டானுங்க. மாதம் மாதம் காசை மட்டும் அனுப்புனா போதுமாடியம்மா, நீயே சொல்லு. இந்த மாதிரி யாருமே இல்லாமல் ஒத்தையில் இருக்கிறேன், ரொம்ப கஷ்டமாக தாண்டியம்மா இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சி, நாங்கள் தான் பக்கத்துலலாம் இருக்கோம்ல, ஏதாச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் ஏன் இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் லட்சுமி கூட வந்து பசங்கள்லாம் இருந்தால் தாண்டி ஒரே சந்தோஷமாக இருக்கும். பாரு, தனியாகவே இருக்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? என்ன பண்ணுறது, அவனுங்க காசு அனுப்புனாலும் எனக்கு அதெல்லாம் வந்து திருப்பி அந்த பிள்ளைங்க பேர்லேயே தாண்டி பேங்க்கில் போட்டுட்ருக்கேன். என் செலவுக்கு இந்த முட்டையெல்லாம் விற்று கோழியெல்லாம் விற்று அந்த காசில் தான் என் வயிற்ற கழுவிட்டுருக்கேன். அப்படியே போது போ, இருக்கிற வரையும் இருந்துட்டு அந்த இறைவன் எப்போ கூப்பிட்றானோ போயிடலாம். அட நீங்கள் வேற ஆச்சி, நீங்கள்லாம் பாருங்கள், இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு நல்லா தான் இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ நல்ல மனசு இருக்குல்ல உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆச்சி, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, கவலைப்படாமல் இருங்க. எனக்கு அதெல்லாம் ஆசை இல்லடியம்மா, ரொம்ப வருஷம் சேர்ந்து இருக்கணும்லாம் இல்லை, இன்னும் இருக்கிற வரையும் இருந்துகிட்டே போய் சேர வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை போ. ஆச்சி நல்லா இருக்கீங்களா ஆச்சி? ஆ சொல்லுடியம்மா அனு, நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கிற? ஆ நான் நல்லா இருக்கேன் ஆச்சி. அக்கா பசங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வெளியே போயிட்டு வரோம், எங்கள் கூட மாமாவும் வராருக்கா. என்னாச்சு இப்போ உனக்கு தலைவலி பரவாயில்லையா? காலையிலேருந்து தலைவலி தலைவலின்னு இருந்த, இப்போ என்னென்னா ஜாலியாக பசங்களோட வெளியே போக எந்திரிச்சு ரெடியாக இருக்க, என்ன விஷயம் அனு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இப்போ எனக்கு பரவாயில்ல. பசங்களாம் வெளியே போகணுன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அதனால் மாமா வந்தாரா, மாமாவையும் துணைக்கு கூப்பிட்டேன். அதனால் மாமா வரேன்னு சொன்னாருக்கா. அதனால் போயிட்டு வரோம். சரி சரி, பத்திரமா போயிட்டு வாங்க. சரி, என்ன வாங்குறதுக்காக போகிறீங்க இப்போ எல்லாரும் கிளம்பி? பசங்களுக்கு ஏதோ திங்ஸ் எல்லாம் வாங்கணுமாங்க்கா, அதனால் அவங்க தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. போயிட்டு வரேன் அவங்க கூட. தனியாக எப்படிக்கா போவாங்க? நான் போனால் கொஞ்சம் ஏதாச்சும் செலக்ட் பண்ணி கொடுப்பேன், வாங்கிப்பாங்கல்ல. சரி அண்ணு, போயிட்டு வாங்க. ஆமாம்மா அனு, போயிட்டு வா. பசங்களை நல்லா பத்திரமா பார்த்துக்கோ. ரோட் கிராஸ் பண்ணுறப்பலாம் பத்திரம், சரியா? மாமா எங்கேயாச்சும் விட்டுட்டு தனியாக ஒரு பாட்டு கிளம்பிடுவார். நீ தான் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கணும். பத்திரமா போயிட்டு வாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. சரிக்கா, போயிட்டு வரேன். ஆச்சி போயிட்டு வரேன் ஆச்சி. ஆ சரிம்மா, போயிட்டு வா. பரவாயில்லையே சாந்தி, அனு நல்லா பொறுப்பான பிள்ளையாக தான் இருக்கிறா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகிற இடத்துல நல்லா பொழைச்சிப்பா. ஆமாம் ஆச்சி, அவள் நம்ம வீட்டு பொண்ணு இல்லை, நல்லா பொறுப்பாக இருக்கா, அன்பாக இருக்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆச்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.